ஒரு குறிப்பிட்ட அதுக்கப்புறம் சீட் பெல்ட் போடணும்னு அவசியம் இல்லைன்னாங்க. நம்ம ஃப்ளைட்லேயே கொஞ்சம் தூரம் அப்படி போய் வரலாம். அது போக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஃப்ளைட்டில் இருக்கிற எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ எல்லாரும் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குற ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்குது. இருந்தாலும் அதாவது ரயில் பயணங்களோடு கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் விமான பயணம் என்பது கொஞ்சம் டிடிஎஸ்ஸான பயணம் தான். ஏன்னா அதில் வந்து படுக்கை வசதியோடு இருக்கிற விமானங்கள் இல்லை, அது ரொம்ப குறைவு. அது ஒருவேளை பிஸ்னஸ் கிளாஸில் அப்படி இருக்கானுன்றதும் எனக்கு தெரியல. ஆனால் அதில் கூட படுக்கை வசதியோடு இருக்கிற மாதிரியான விமானங்கள் இருக்கிறதா தெரியல. உட்காந்துன்னு போகிற மாதிரியான விமான பயணம் தான். ஆனால் உட்காந்துன்னு போகிறது கொஞ்சம் அதாவது சிரமமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாரும் எழுந்து நடக்கிறது இல்லை, ஒருத்தர் 2 பேர் தான் நடக்கிறாங்க. ஆனால் அது அங்கே கழிவறைக்காக போகிற வர்றவங்களை தவிர மற்றபடி வேறு எதுவும் அங்கே இதுவும் இல்லை. ஆனால் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம உட்காந்து இருக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஸ்க்ரீனில் இந்த விமானம் எவ்வளோ தொலைவில் பறந்துனுக்குது, இங்கே இப்போ சென்னையிலேருந்து எவ்வளோ தொலைவு வந்து நாம் போயிருக்கிறோம், இன்னும் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளோ தொலைவு இருக்குது இப்படின்ற தகவல்கள் அந்த ஸ்க்ரீனில் காட்டுறாங்க. அதனால வந்து நமக்கு ஒரு டைம் பாசிங்காக இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடி அதில் பயம்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்தது.
இப்போ அந்த லண்டன் பயணம்லாம் போயிட்டு நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்குறீங்க.
ம்.
அப்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? என்ன மாதிரியா நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம்லாம் தோன்றியிருக்கும் உங்களுக்கு?
இல்லை, அதாவது வாய்ப்பு கிடைச்சா நாம கூட லண்டனுக்கு போயிடலாமா அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா மக்கள் தொகை குறைவு, வசதிகள் அதிகம், வருமானம் அதிகம். இப்போ கூட அங்கே பயிற்சி, அங்கே ஒரு பேராசிரியரை பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. அவர் சொன்னார், ஐயா நீங்கள் அக்கௌண்டன்சி வாத்தியார் இருந்திருக்கிறீங்க, நீங்கள் இங்கே வந்து அக்கௌண்டன்சி சொல்லிக் கொடுங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு 40 பவுண்டு உங்களுக்கு ஊதியமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரைட்டு, அது சரியா, அது அதாவது அந்த 40 பவுண்டுன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 20 பவுண்டு அங்கே செலவாகும், ஒரு 20 பவுண்டு மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு கூட ஒரு யோசனை இருந்தது. ஆனால் அங்கே இருக்கிற நடைமுறைகள்லாம் நான் வேறு. அங்கே இருக்கிற நடைமுறைகள் நமக்கும் அவங்களுக்கும் காலநிலை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. நாம் இங்கே பகல் 12 மணின்னா அவங்களுக்கு காலையில் 6 மணி அல்ல 5:30 மணி இல்லை 6:30 மணி அப்படியான ஒரு வித்தியாசம் இருக்குது. பட் அவங்களுடைய உணவு முறை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே வெயில் வந்து நீண்ட நேரம் இருக்குது. நமக்கு 8 மணி நேரம் தான் இங்கே வெயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 12 மணி